முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தர்ம ஞானியே அரங்கா வாழ்க. தவசியாய் உலகோருக்கு ஞானம் அருள ஆறுமுகன் என் அவதாரமாக வந்த அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி உயர்வாய் குரோதி தகர்த்திங்களில் உரைப்பே. குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஞானவான் அரங்கன் உன் வழிதான் ஞானப்படைகள் உலகமெல்லாம் உருவாகி வானவர்கள் மெச்ச உலக மாற்றமாக வையகத்தில் தர்ம ஞான ஆட்சி காலம் காலமதும் அரங்கன் சீடர்களை கொண்டே ஆறுமுகன் யான் அற்புதமாய் நடத்துவேன். வருங்காலம் ஞானவான்களுக்கும் தர்மவான்களுக்கும் வல்லமை கொண்ட வாய்ப்பு நிறைந்த காலமாக மாறி பெருமைப்பட அரங்கன் அவதார நோக்கமாக பேருலகம் மாற்றங்களை காணக்கூடும். கூடவே அரங்கனுக்கு மேலும் சக்தி கூட்டிட குறைவின்றி ஆறுமுக பெருமான் யான் நிறைவாக பிரம்ம வேலைதோறும் நிலமதனில் சூட்சும சக்தி ஊட்டி வர வருகவே அரங்கன் பேரில் வையகமெங்கும் வல்லமை பட செய்கின்ற தர்மமே அரங்கனுக்கு அதீத சக்தியூட்டி அரங்கன் நோக்கத்தையும் உலகளவில் கொண்டு சென்று மீதே உலகமெங்கும் அரங்கன் அவதாரத்தின் மகிமை பெருமை அறியப்பட்டு அற்புதம் காணக்கூடும். அன்னதனால் உலகோர் அரங்கன் திருவடி பற்றி ஆசான் உபதேச நெறிமுறைகளை வரமாக ஏற்று வையகம் எங்கும் பரப்ப வடிவேலன் யான் உகந்தபடி முன்னின்று வழி நடத்தி உலகோருக்கு ஞான தலைமையையும் ஞான ஆட்சி காலத்தையும் உருவாக்குவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்.